அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தக்காளி வற்றல் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இதுக்கு வந்து பச்சரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற போட்டுட்டு இந்த மாதிரி இது நல்லா வெயிலில் வந்து நல்லா காய போட்டுக்கோங்க. ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும் போது நாலுக்கு ஒரு பங்கு நம்ம ஜவ்வரிசி வந்து போட்டுட்டு இந்த மிஷினில் கொடுத்து அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இந்த மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எப்போ வத்தல் வேணுமோ அப்போ நம்ம தயார் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். இதை வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் தான், அதாவது வெந்நீரில் தான் நம்ம ஊற்றணும். இதை எவ்வளோ தண்ணி வேணுமோ அதில் ஊற்றிக்கோங்க. சைடில் இன்னொரு பக்கம் வந்து ஒரு தண்ணி வந்து கொதிக்க வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ தேவையோ நம்ம அப்போ ஊற்றிக்கலாம். கைவிடாமல் இந்த மாதிரி கலரிக்கோங்க. குக்கரில் பண்ணுறவங்க குக்கர்லேயும் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நமக்கு கொஞ்சம் திக்கார மாதிரி இருந்தால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு டிரான்ஸ்லூசன்ட், அதாவது இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரும்போது வெந்துருச்சா இல்லையான்ட்டு இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அடுப்புலேருந்து இறக்குன பிறகு தான் நம்ம என்ன ஃப்ளேவர்ஸ் தேவையோ அதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதை தக்காளி வத்தல்னால தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி நல்லா அரைச்சிட்டு அப்படியே ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா அரைச்சி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. பெருங்காயம், கொஞ்சம் சீரகம், இதெல்லாமே வந்து முன்னாள் இரவே வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் மறுநாள் காலையில் ஆறுன பிறகே ஊற்றிக்கலாம்.
பெருங்காயத்தூளா?
ஒன்றுமே ஆகாது. இந்த மாதிரி வீட்டில் பசங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா இஷ்டமாக இந்த மாதிரி இட்டுருவாங்க. இது வந்து ஒரு ரெண்டு நாள், ஒன்று டு ரெண்டு நாள் நல்லா காயணும். நைட்டு வந்து இந்த மாதிரி ஹேங்கரில் இந்த மாதிரி மாட்டிடுங்க. இல்லைன்னா எலி வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும் நமக்கு. நல்லா காஞ்ச பிறகு பின்பக்கமாக நல்லா தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா வந்துடும். வீட்டில் வேஷ்டி இல்லை பழைய புடவை கலர் இல்லாததாக நீங்கள் வந்து துணியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து ஒரு மூணு டு நாலு நாள் நம்ம காய வச்ச பிறகு நம்ம இதை வந்து டப்பாவில் போட்டு வச்சுட்டோன்னா ஒரு ஆறு டு எட்டு மாதம் அடுத்த சீசன் வரையும் நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து தக்காளி தான் போடணும்னு இல்லை. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர்ஸ் தேவையோ அடுப்புலேருந்து இறக்கிட்ட பிறகு புதினாவோ இல்லை பெரண்டையோ என்ன ஃப்ளேவர்ஸ் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஃப்ளேவர் வேணும்னா தக்காளிக்கு பதில் வெங்காயம் நம்ம போட்டுக்கலாம். நம்ம ரொம்ப தண்ணியாக போடலாம், நல்லா நம்மளுக்கு எண்ணெய் குடிக்காமல் நல்லா வரும் வத்தல். நன்றி, வணக்கம்.